ஒரு பெங்களூர் மாங்காய் ஊறுகாய் போட்டால் ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. அந்த மாதிரி சூப்பராக சுவையாக போடலாம். மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். அதாவது 2 பெங்களூர் மாங்காய் கொஞ்சம் பெருசாக எடுத்திருக்கேன். நல்லா தோலை சீவிட்டு நல்லா இந்த மாதிரி மாங்காயை வந்து திருவிடுறேங்க. அந்த திருவி வச்சு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக பல்லு பல்லாக திருவிடுறேங்க. திருவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வானலை நல்லா காய வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நல்லா கடுகை போட்டு நல்லா பொரியணுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சப்பறம் என்ன பண்ணேன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்க பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா கசப்பு அவ்வளோ விரும்பி சாப்பிட்றது கிடையாது. அதனால் வெந்தயத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடுறோம். வெந்தயம் வந்து குளிர்ச்சி, அதுக்கு நம்ம அதிகமாக போட்டால் ஒரு கசப்பாயிடும். அதனால கொஞ்சம் தேவையான அளவு போட்டுறேன். அதே மாதிரி உப்பு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு போட்டு வறுத்துறேங்க. உப்பு வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க ஈரம் போயிடுச்சுன்னா ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். அப்புறம் இது வறுத்ததை வந்து பார்த்திங்கன்னா அந்த கடுகும் வெந்தயத்தையும் போட்டு உரலில் போட்டு நல்லா நான் மசிச்சிடுறேங்க. 4 இடி இடிக்கும் போதே பாதி மசிஞ்சிருது. அதில் போட்டு நல்லா நம்ம ருப்புற மாதிரி பண்ணோம்னா நல்லாவே அது பவுட்ரு தூளாக ஆகிடுதுங்க. இதை எடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுப்போம். கடைசியாக அந்த அந்த உரலில் அதை ஒட்டியிருக்க தூள் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன்னா வறுத்து வச்ச உப்பையும் அதில் போட்டு சும்மா ஒரு தட்டு தட்டி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம திருவி வச்சுருக்க மாங்காயில் பிளெயின் மிளகாத்தூளுங்க. இன்றைக்கி கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ மிளகாத்தூள் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நான் வந்து ஒரு சாதாரண தனியாக கலக்காத ஒரு பிளெயின் மிளகாத்தூள் தான் அதில் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த உப்பு உரல்லேருந்து அந்த வலிச்சு எடுத்து அந்த உப்பு போட்டுட்டேன். அப்புறம் நம்ம இந்த பொடிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கடுகும் வெந்தயமும் அந்த பவுட்ரு, அதையும் நான் கொட்டிடுறேங்க. பார்த்து கொட்டிக்கோங்க, மாங்காய்க்கு ஏற்ற அளவு கொட்டுங்க. ஏன்னா அளவுக்கு அதிகமாக கொட்டிட்டா கசப்பு தட்டிடும். அப்புறம் இதை போட்டு நல்லா கிளறணுங்க. அந்த பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா உப்பு மிளகாத்தூள் அந்த பவுட்ரு எல்லா பக்கமும் சமமாக பரவணும். நான் என்னால் கிளற முடியல, பையனை கூப்பிட்டு தான் அது நல்லா கலக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கலக்க வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வானலில் எண்ணெய், நான் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றினேன். வானலில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நல்லாவே நல்லா ஒரு ஸ்பூன் கடுகை போட்டேன். போட்டு அது நல்லா ஆறுன அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டேங்க. போட்டு அது கொஞ்சம் அப்படியே எடுத்து அந்த கலக்கி வச்சுருக்க அந்த மாங்காயில் போட்டேங்க. போட்டு நல்லா கிளறணுங்க. அந்த எண்ணெய் வந்து அந்த கடுகு எண்ணெய் பெருங்காயம் எல்லா பக்கமும் பரவணும். அந்தளவுக்கு கலக்கிட்டேன். கலக்கிட்ட எடுத்து பார்த்தா கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. அதை அப்படியே ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அன்பளிப்பே வந்து இந்த காரக்குழம்பு ஊறுகாய் தான் மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா மீதி இருக்க அந்த பாத்திரத்தில் சாதம் போட்டு சாப்பிட்டா வேறு லெவலுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், எளிமையான ஊறுகாய்.